கம்போடிய மக்களது பாரம்பரிய உணவு கலாச்சாரம் தென்னிந்திய மக்கள் விரும்பி உண்ணும் உணவைப் போன்றே உள்ளது. கம்போடியாவில் நிலவும் தட்பவெப்பநிலை, புவி அமைப்பு, இந்தியாவுடனான அந்நாட்டுக்கான தொடர்பு போன்றவை இதற்கு காரணமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. அமக் கோகனட் ஃபிஷ் கறி. அமக் ட்ரே என்பது கம்போடியாவின் தேசிய உணவாகும். இது வாழை இலைகளில் மென்மையாக வேக வைக்கப்படும் மணம் நிறைந்த காரமான தேங்காய் மீன் குழம்பாகும். இது ஒரு மியூஸ் போன்ற அமைப்பை கொடுக்கிறது. குய்டீவ் கம்போடியாவின் நூடுல் சூப் என்பது பிரபலமான காலை உணவாகும். பெரும்பாலும் இது தெரு வியாபாரிகளால் பரவலாக விற்கப்படும் உணவாகும். மாட்டிறைச்சி அல்லது பன்றி இறைச்சியின் எலும்புகளில் அரிசி மாவை சேமியா போல பிழிந்து தயாரிக்கப்படுகிறது. குழம்பு வறுத்த வெங்காயம், பச்சை வெங்காயம், பூண்டு மற்றும் பீன்ஸ் முளைகளுடன் சுவையாக தயாராகிறது. இந்த உணவை பரிமாறும் முன் அதோடு பன்றி இறைச்சி அல்லது மாட்டிறைச்சி சேர்க்கப்படுகிறது. சல்மார் மச்சு என்பது கமே மொழியில் புளிப்பு சூப் எனப்படுகிறது. புளிப்புச் சுவையானது புளியின் பயன்பாட்டிலிருந்து வருகிறது. இருப்பினும் தக்காளி, அன்னாசிப்பழம், ஐபோமியா அக்வாட்டிகா, செலரி மற்றும் டிலியா கோரா ட்ரையாண்ட்ரா இலைகள் போன்ற மற்ற சுவையான பழங்கள், காய்கறிகளும் இதில் அடங்கும். இது போன்ற பல வகையான கெமே புளிப்பு சூப்புகள் கம்போடியாவில் உள்ளன. கம்போடியாவில் உள்ள புராதன காலத்து இடங்களைக் காண டூரிஸ்டுகள் வருகை தருவதால் நல்ல வருவாயை அது ஈட்டி வருகிறது. இந்தியாவில் உள்ள தாஜ்மஹாலைப் போல் கம்போடியாவின் அங்கோர் வாட்டை காண நாள்தோறும் மேற்கத்திய டூரிஸ்டுகள் குவிகின்றனர். அங்கோர் டெம்பிள். அங்கோர் what என்பது நாம் நிறைய திரைப்படங்களில் பார்ப்பது போல் ஒரே ஒரு கோயில் இல்லை. சிறியதும் பெரியதுமாக இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு கோயில்களை உள்ளடக்கிய பிரம்மாண்ட பரப்பு அது. ஏறத்தாழ நூற்றி அறுபது ஹெக்டேர்களுக்கு பரந்து விரிந்திருக்கிறது. அத்தனை கோயில்களையும் பார்க்க வேண்டும் என்றால் அங்கேயே வாடகைக்கு வீடு எடுத்து மாதக்கணக்கில் தங்கினால்தான் முடியும். பேயோன் டெம்பிள். அங்கோர் வாட்டின் அடுத்த முக்கியமான இடம் பேயோன் ஆலயம். இது அங்கோர் வாட்டிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. ஏகப்பட்ட மனித முகங்களை பேயோன் கோயில் முழுக்க சிறியதும் பெரியதுமாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள். அம்முகங்கள் இரண்டாம் ஜெயவர்மனின் சாயலை ஒத்திருப்பதாக கதைகளும் உண்டு. பேயோன் ஆலயத்தின் வெளிப்புறச் சுவர்களில் கமே சாம்ராஜ்யத்தின் முக்கிய நிகழ்வுகள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. கம்போடியாவின் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு வரலாற்று ஆவணமாக அவை கருதப்படுகின்றன.
மிதக்கும் ஏரி. கம்போடிய நாட்டின் மிகப்பெரிய நீர் ஆதாரம் டோன்லே சாப் ஏரி. இந்த ஏரி கடல் போல காட்சியளிக்கும். இதுவே தென்கிழக்கு ஆசியாவில் மிகப்பெரிய உப்பில்லாத ஏரியும் கூட. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் யுனெஸ்கோ இந்த ஏரியை உயிரின பாதுகாப்பு கோளம் என்று குறிப்பிட்டது. பதினாறாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கும் இந்த ஏரியின் அதிகபட்ச நீளம் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர். ஏரியின் ஆழம் முப்பத்தி மூன்று அடி, அகலம் நூறு கிலோமீட்டர். இந்த பிரம்மாண்ட ஏரியில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் மிதக்கும் வீடுகளை அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். இந்த மக்களின் குடியிருப்புகளே சிறு சிறு கிராமங்களாகவும் இருக்கின்றன. மிதக்கும் கடைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. சுற்றுலா பயணிகள் அதிகமாக விரும்பிச் செல்லும் இடமாக இது உள்ளது. வறண்ட காலத்தில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூறு சதுர கிலோமீட்டர் பரப்பையும், மழைக்காலத்தில் விரிந்து சுமார் இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்றி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பையும் கொண்டுள்ளது. இந்த ஏரியை ஒட்டிய சமவெளி பகுதிகளில் அரிசி பயிரிடப்படுகிறது. இந்த பகுதி கம்போடியாவின் மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதியாகும். அப்சரஸ் நடனம். பல்வேறு நாடுகளுக்கு செல்லும் போது அங்குள்ள பாரம்பரிய கலைகளை கண்டுகளிப்பது ஒரு புத்துணர்வை நமக்கு ஊட்டும் என்கின்றனர். அது மட்டுமல்ல, அந்நாட்டின் கலைகளை நாம் அறிந்து கொள்ள இது ஓர் நல்வாய்ப்பு. கம்போடியாவின் பாரம்பரிய நடனத்தையும் இசையையும் கண்டும் கேட்டும் களிக்கும் வாய்ப்பு இது. ஐரோப்பிய நாடுகளைப் போல் அல்லாமல் தென்கிழக்கு ஆசியாவில் எளிய மக்கள் வாழ்ந்து வரும் நாடான Cambodia நாம் கண்டிப்பாக சென்று பார்க்க வேண்டிய சிறப்புகளைக் கொண்ட நாடு என்றால் அது மிகையல்ல.